வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். பன்னிரு திருமுறைகள் தான் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சுந்தரரை குறித்து. இதில் வந்து கல்லூரி பேராசிரியர், முதுகலை தமிழாசிரியர், அரசு பணியாளர் தேர்வாணையம், இதிலிருந்து வரக்கூடிய போட்டித் தேர்வுகள் அத்தனைக்கும் யூஜிசி நெட்டு, ஸ்லெட்டு அனைத்திற்குமே பயன்படக்கூடியதாக இது இருக்கும். இதில் சுந்தரரை பற்றி இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். காணொலிக்குள்ளே போயிடலாம். சுந்தரர் சுந்தரர் தொண்டை நாட்டு திருநாவலூரில் ஆதி சைவ அந்தணர் குலத்தை சார்ந்தவர். சடையனார் இசை ஞானியார் என்பவருக்கு மகனாக பிறக்கிறார். ஆரூரர் அப்படிங்கிறது இவருடைய பெயர். திருநாவலூரா அப்படின்னு இவர் சொல்லப்படுகிறார். அது மாதிரி வண்ண பந்தலில் தன்னடிமை என்று கூறி இறைவனால் தடுத்தால் கொல்லப்பட்டவர். அதனால் வன் தொண்டர் அப்படிங்கிற பெயர் என்ன செய்கிறது இவருக்கு இருக்கிறது. இதையொட்டி பித்தா பிறைசூடி அப்படிய பாடலை இவர் பாடுறாரு. அழகாலும் முன்னம் கயிலையில் ஆளால சுந்தரராய் இருந்தமையானும் சுந்தரர் எனப்பட்டார். அப்புறம் தில்லை தரிசனத்தின போது தம்பிரான் தோழர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பெரிய புராணத்தினுடைய பெருந்தலைவராக இருக்கக்கூடிய பெருமைக்குரியவர் சுந்தரர் அப்படின்னு சொல்லலாம். திருப்புகழூரில் தலைக்கு வைத்த செங்கல்ல தங்கக்கல்லாக கண்டு என்ன செய்கிறாரு, வியக்கிறாரு. அடுத்து பன்னீராயிரம் பொன்னை மணிமுத்தாறுல போட்டு கமலாலயத்தில் என்ன செய்கிறாரு, எடுக்கிறாரு. திருவாரூர் பரவையாரையும் திருவொற்றியூரில் சங்கிலியை சங்கிலியாயையும் என்ன செய்கிறாரு, மணக்கிறாரு. இரு கண் பார்வை இழந்து காஞ்சியிலும் ஆரூரிலும் ஒவ்வொரு கண் பெறுகிறார். ஒரு கண்ணை காஞ்சியிலும் மற்றொரு கண்ணை ஆரூர்லையும் என்ன செய்கிறாரு, பெறுகிறார். அதுக்கப்புறம் இவர் பொருட்டு பார்வையார் ப பறவையாரிடம் தூது சென்றவர் இறைவன். இவருக்காக காவிரி ஆறை இரு கூறாகி என்ன செய்து நிற்கிது. அப்புறம் அவிநாசியில முதலை உண்ட பாலனை மீண்டும் உயிர்ப்பிக்கிறாரு. சேரமான் பெருமாள் நாயனாரோடு வெள்ளை யானை மீதமர்ந்து கையிலேக்கே போயிட்டார். திருநாவுக்கரசரும் எண்பத்தொன்னாவது அகவையில் தான் போனார் அப்படின்றது. இவரும் எண்பத்தோராவது அகவையில் ஆதி சுவாதி நாளில் இறைவனோடு கலக்கிறாரு. அதுக்கப்புறம் காடவர் கோன், கழற்சிங்கர், நந்திவர்மன் இவருடைய காலத்தவராக தான் இருக்கிறாங்க. எட்டாம் நூற்றாண்டினர் அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கம் அப்படின்னு இவருடைய காலத்தை சொல்கிறாங்க. இவரோட தொடர்பு கொண்டிருந்த ஆழ்வார் அப்படின்னு பார்த்தோன்னா திருமங்கை ஆழ்வார் தான். சுந்தரருடைய தேவாரம் மொத்தம் முப்பத்தி எட்டாயிரம். இப்போது நமக்கு வந்து நூறு பதிகங்கள் தான் கிடைத்திருக்கிறது. அதிலும் நூ ஆயிரத்தி இருபத்தி ஆறு பாடல்களே கிடைத்துள்ளது. பதினெட்டு பண்களில் இந்த பாடல்கள் இயன்றுள்ளது. இவை வந்து ஏழாம் திருமுறையாக அமைகிறது. பேயோடாயினும் பிரிவு ஒன்று இன்னாது போன்ற பல பழமொழிகளிலும் வரலாற்று குறிப்புகளும் இயற்கை வர்ணனைகள் இதெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதில் வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம் அப்படிங்கிற உண்மைகள் இவருடைய பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. அப்புறம் எளிமை, நகைச்சுவை, இயற்கை அழகு நிரம்பியவையாக, இனிய சொற்கள் உடையதாக, சமண சமய எதிர்ப்புணர்ச்சி இதெல்லாம் இருக்கிற மாதிரி அமைந்திருக்கிறது. அடுத்து அப்பரையும் சம்பந்தரையும் சேர்த்து இவர் என்ன செஞ்சிருக்கிறார், போற்றியுள்ளார். இவர் பாடிய திருத்தொண்டை தொகை பெரிய புராணத்திற்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. கொடுக்கிலதனை பாரியே என்று பாரியை குறித்து தம்முடைய நூலில் பெருமை பேசியிருக்கிறார். பொன்னார் மேனியேனே அப்படிங்கிற பாடலும், ஏலிசையாய் அப்படிங்கிற பாடல், அந்த நாளன் உன்றன் அப்படிங்கிற பாடல், மன்றிகளும் சங்கிலியை அப்படிங்கிற பாடல், பொன்னும் மெய்ப்பொருளும் அந்த பாடல், நாளும் இன்னிசையால் இப்படிங்கிற பாடலெல்லாம் இவர் பாடியது. இவருடைய நெறி அப்படின்னு பார்த்தோன்னா சகமார்க்கம், சகமார்க்கம் யோக முறையை சார்ந்ததாக இருக்கிறது. மூவர் தேவாரம் முற்கூறிய அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் மூவர் மூவர் தேவ தேவார மூவர்னு சொல்ல சொல்லப்படுறாங்க. சமயக்குறவர் மூவர், மூவர் முதலிகள் அப்படிலாம் அழைக்கப்படுகிறது. ஏழு எட்டு ஒன்பது நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவர் பாடிய தேவாரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. தே கடவுள், வாரம் அன்பு, இறைவனை அன்பினால் ஏத்தும் பாடல் அப்படின்னு இறைவனை வாரம் எனும் செய்யுள் இயக்கத்தால் இசையோடு பாடுவது அப்படிங்கிற பொருள்படுகிறது. தேவு கூட்டல் ஆரம்னா தெய்வத்திற்கு ஆக்கிய பாமாலை, தேனா இனிய, ஆரம்னா தமிழ் மாலை அப்படிங்கிற பொருள்படக்கூடியது. விருத்தப்பாக்களால் முதற்கண் பெரிதும் எடுத்தாளப்பட்டுள்ளதால், அது எடுத்த விருத்தப்பா அதிகமான அளவு எடுத்துள்ள எடுத்தாளப்பட்டுள்ளதுன்னா தேவாரத்துல தான். இசை தமிழும் ஆக்கம் பெற்றது தேவாரத்தாலே தான். இற்றையினால் இசை தமிழ் உணர்ச்சி தேவார பண் தாளம் தாளம் ஆகியவற்றாலேயே திறம் பெற்று என்ன செய்கிறது இருக்கிறது. மூவர் தமிழையும் முறையே கொஞ்சு தமிழ், கெஞ்சு தமிழ், மிஞ்சு தமிழ் அப்படின்னு கீவாஜா அவர்கள் என்ன செஞ்சிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. இதோட இந்த மூவர் பதிகங்கள் நிறைவு பெறுது. இதுல என்ன சுந்தரர் குறித்த வேறு சில செய்திகள் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். திருத்தொண்ட தொகையினுடைய முதல் அடி எதுனா தில்லைவாழ் அந்தணர் தம் அடியாருக்கு அடியேன் அப்படிங்கிறது தான். தம்பிரான் என்பது சிவனது ஒரு பெயர், அதனால இவர் தம்பிரான் தோழர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி திருத்தொண்ட தொகை பாடுகிறது. சக மார்க்கத்தவர், அதாவது தோழமை நெறியில் இருக்கக்கூடியவர். மூவர் முதலிகள் சம இது எல்லாமே தெரிஞ்ச ஒன்று. மூவர் முதலி, சமயக்குறவர் மூவர், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், அந்த மூவரும். அதில் வாரம்னா இசைப்பாட்டும். மன்னர்கள் பாடாமல் இறைவனை பாட வருமாறு அழைத்தவர் சுந்தரர். ஏன் ம புலவர்கள்னா மன்னர்களை பாடி இது பண்ண அதெல்லாம் விட்டுட்டு இறைவனை பாடுற மாதிரி வாங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்தவர். வித்தகம் பேச வேண்டாம், விரைந்து பணி செய் அப்படின்னு இறைவன் யாரிடம் கூறினார்னா சுந்தரரிடம் கூறினார். சேரமான் தோழர் அப்படின்னும் என்ன செய்கிறார், சுந்தரர் அழைக்கப்படுகிறார். நம்ம பார்த்தோம், இவருடைய கண் வந்து ஒரு கண் காஞ்சியிலையும் இன்னொரு கண்ணில் வந்து திருவாரூர்லேயும் பெற்றாரு அப்படின்னு பார்த்தோம். அது எந்தெந்த கண் அப்படின்னு பார்த்தோன்னா சுந்தரர் காஞ்சி ஏகாம்பர ஏகாம்பரநாதரை பாடி இடக்கண் பெற்றார். அதே மாதிரி திருவாரூரில் வலக்கண் பெறுகிறார். இடக்கண்ணையும் வலக்கண்ணையும் பெற்ற இடம் இடக்கண் காஞ்சியில், வலக்கண் வந்து என்னது திருவாரூர், அந்த இடங்கள்ல பெறுறாரு. சரி, இதை தவிர அடுத்த செய்திகளை அடுத்த ஒரு காணொலியில் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். நன்றி.